வணக்கம். நீ யார்? உன்னை தேடு, உண்மைகள் புரியும். ஸ்ரீ ஆண்டாள் அம்மையாரியின் அருள் செய்த திருப்பாவையின் பாடல் விளக்கத்தை பார்ப்போம்.
பாடல் பதினான்கு. வாய்கிழிய பேசியவளே வந்து கதவை திற. உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியில் செங்கழிநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கொம்பினக்கான் செங்கல் பொடிக்கூரை வெண்டல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணனை பாடேலோ எம்பாவாய். முதல் நாள் இரவு நாளை விடிய காலையில் உங்களையெல்லாம் வந்து எழுப்புகிறேன் என்று சொன்னவள் இந்த வீட்டு பெண். அதை மறந்து உறங்குகிறாள். அவள் அந்த பெண் எழுப்பப்படுகிறாள் இந்த பாடலில். மானே நீ நின்னலை என்ற திருப்பாவை பாடலுடன் ஒப்பு நோக்கத்தக்க பாடல் இது. நேற்று முன்னதாக எழுந்து எங்களை எல்லாம் எழுப்புவதாய் வாய்கிழியே சொன்ன பெண்ணை அதையெல்லாம் மறந்து உறங்குகிறாயே, உனக்கு வெக்கமா இல்லையே, பேச்சு மட்டும் பிரமாதமாக இருக்கிறதே என்கிறார்கள். உன் வீட்டு புழக்கடை தோட்டத்தில் உள்ள சிறு குளத்தில் செங்கழுநீர் மலர்கள் பூக்கத் தொடங்கி ஆம்பல் மலர்கள் வாடுகின்றன. செங்கற்பொடியாலே காவி நிறமாக்கப்பட்ட ஆடையுடன் தூய்மையான வெண் பற்களை கொண்ட துறவிகள் தங்கள் திருக்கோயில்களில் வழிபாட்டிற்காக செல்கிறார்கள். விடிந்து விட்டது என்பது இப்போதாவது தெரிகிறதா? சங்கையும் சக்கரத்தையும் ஏந்திய நீண்ட கரங்களை உடைய தாமரை போன்ற கண்ணனை பாடுவதற்கு எங்கள் குழுவில் நீயும் சேர்ந்து எழுந்து வா. எங்களை முன்னம் எழுப்புவான் வாய்ப்பேசும் நங்காய் எழுந்திராய். இந்த பெண்ணிடம் மிகவும் கோபம். முதல் நாள் அவள் சொன்னால் நாளை காலை நான் உங்களை எழுப்புகிறேன் என்று. இன்று அதை மறந்து படுக்கையில் கிடப்பதால் வாய் கிழிந்ததே நேற்று, இன்று என்ன ஆயிற்று என்று கோபமாக பேசுகிறார்கள். நானாதாய் நாவுடையாய், உனக்கு வெக்கம் இல்லையா? நீ நேற்று சொன்னதற்கு மாறாக நடந்து நாங்கள் அழைக்கவும் நீ இன்னும் உறங்குகிறாயே, எத்தனை பெரிய நாக்கு உனக்கு? பேச்சு சாதுரியம் போதுமா? செயலிலும் அல்லவா சிறப்பு வேண்டும் என்று ஒத்த வயதுடைய இந்த இளம் பெண்கள் கேட்கிறார்கள். நானாதாய் என்பதற்கு ஓர் அருமையான நயம். நீ இருந்த ஊரில் பூசணியும் காய்க்காதோ, சுரணை இல்லையா என்று கேட்கிறார்கள். உன் வீட்டு புழக்கடையிலே உனக்கு உன் தந்தை அமைத்த தோட்டம், அதற்கு ஒரு சிறு குளம், அந்த குளத்தில் செங்கழு நீர் பூக்கத் தொடங்கிவிட்டது. கருணைதல் பூக்கள் வாடத் தொடங்கிவிட்டன. இது விடியற்காலை நேருகின்ற செயல் என்பதை நீ அறிவாய். இது எங்கோ நடப்பதல்ல, உன் வீடு, உன் தோட்டம், உன் குளம், அங்கே போய் பார். பெண்களின் கோபம் உன் வீட்டு தோட்டம், உன் புழக்கடை என்று பேச வைக்கிறது. அந்த தோட்ட வாவி, அதாவது தடாகம், சூரிய கதிர்கள் நுழைய முடியாது. இது காலத்தினால் நேர்ந்த மாற்றம். அங்கே நாங்கள் நெருங்க முடியாது. எங்கும் பார்த்து வந்தோம், எங்கும் இப்படித்தான் என்று அனுமானத்தால் சொல்கிறோம். அடுத்த அடையாளம் நீ உன் வீட்டு சாளர வழியாய் பார்க்கலாம். காவி உடை அணிந்த துறவிகள் தங்கள் திருக்கோயிலின் வழிபாட்டிற்காக வாயிற்கதவை திறக்க சாவியுடன் செல்கிறார்கள். சங்குடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணனை பாடேலோ எம்பாவாய். எம்பெருமானான Narayana மன்மதன். அதுமின்றியே அழகிய திரு கைகளை அவனுடையது. அழகுக்கு அழகு சேர்ப்பது போல சங்கும் சக்கரமும் அவன் திரு கைகளில் சேர்ந்து கொள்கின்றன. தாமரை கண்களை உடையவன் அவன். அவனை பாட வேண்டும். வாய் படைத்த பயன் அதுதான். நமது நோன்பு புறப்பட்டு வந்து எங்களுடன் வந்து சேர்ந்து கொள் என்று அழைக்கிறார்கள். இப்பாடலில் காவிரியின் மறுகரையில் நின்று அரங்கனை பாடி தோள் மீது ஏறி அரங்கன் திருமுற்றம் வந்து கரியவாகி புரை பறந்து மிளிர்ந்து செவ்வரி ஓடிய நீண்ட அப்பெரிய கண்களில் லயித்த திருப்பாணா ஆழ்வாரை ஒத்து ஒரு பெண் இப்பாடலில் எழுப்பப்படுகிறார். குறித்த நாச்சியார் ரங்கமன்னார் திருவடிகள் நமக்கு தஞ்சம்.
வணக்கம்.